நடிகை சமந்தா நாக சைத்தன்யாவை பிரிஞ்சதுக்கு அப்புறமா டிரெக்டர் Raj Nidimoru திருமணம் செஞ்சுக்க போறதா பல செய்திகள் வெளியாகி வந்துட்டு இருக்கு. Raj Nidimoruடைய முதல் மனைவி கூட இவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை கண்டிக்கிற விதமா அடிக்கடி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸ்ல சில விஷயங்களை ஷேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ ரீசெண்டா அவங்க ஒரு ஸ்டோரியை ஷேர் பண்ணிருக்காங்க. அது எதனாலங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். சில நாட்களுக்கு முன்னாடி சமந்தா ஒரு விருது கொடுக்கிற நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில சமந்தாக்கு அவார்டும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அப்போ சமந்தா ஸ்டேஜ்ல பேசும்பொழுது அவங்களுடைய பல ரசிகர்கள் அங்க அவங்களுக்காக சப்போர்ட் பண்றதுக்கு இருந்தாங்க. அப்போ அதுல சில பேர் சமந்தா திருப்பியும் கல்யாணம் பண்ணிக்காதீங்கன்னு கத்தும் பொழுது சமந்தா நான் திருமணம் பண்ணிக்க கூடாதா, அது மட்டும் முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்பவே சமந்தா ரெண்டாவது திருமணம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்கன்னு பலரும் பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம Raj Nidimoru தான் சமந்தா டேட் பண்றாங்கன்னு பல நாளா டாக் போயிட்டு இருக்குதான். ஆனா அதை பத்தி சமந்தா எந்த ஒரு இடத்துலயுமே பெரிதா ரியாக்ட் பண்ணிக்கலன்னு தான் சொல்லணும். இன்னும் சமந்தா எந்த இடத்துலயுமே நான் யாரையும் டேட் பண்ணலன்னு சொல்லல. இப்படி எல்லாம் செய்திகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, சில நாட்களுக்கு முன்னாடி சமந்தா மும்பைல ஒரு வீடு கட்டுறதாகவும் அந்த வீட்டுல தான் Raj Nidimoru கூட தனியா குடியேற போகிறதாகவும் சொல்லப்பட்டுச்சு. இந்த நியூஸ்க்கும் சமந்தா எதுவுமே ரியாக்ட் பண்ணல. இதை தொடர்ந்து சமந்தா இப்போ அக்டோபர் மாதம் Raj Nidimoru திருமணம் பண்ணிக்க போறதா ஒரு செய்தி வெளியாகிருக்கு. இந்த செய்திக்கு ரியாக்ட் பண்ற விதமா தான் Raj Nidimoruடைய முதல் மனைவி இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஒரு கோட்டை ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, let the players play, let the haters hate and let karma handle their fateனு சொல்லிருக்காங்க. அதாவது விளையாடுறவங்க விளையாடட்டும், வெறுக்கிறவங்க வெறுக்கட்டும், கர்மா அவங்களுடைய விதியை பாத்துக்கும்னு அவங்க சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்லாம beauty is temporary but character is permanentனு சொல்லிருக்காங்க. அதாவது அழகு தற்காலிகமானதாம், ஆனா ஒருத்தருடைய குணங்கள் தான் நிலையானதுன்னு Raj Nidimoruடைய மனைவி ஷேர் பண்ணிருக்க இந்த ஸ்டோரி தான் இப்போ சமந்தாவுக்கு அவங்க கொடுத்திருக்க பதிலடின்னு பலராலும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. சமந்தா மற்றும் Raj Nidimoruடைய இந்த திருமண செய்தி உண்மையாங்கிறத அவங்களே நம்மளுக்கு சொன்னதா தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய G L V Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.